நீலகிரி மாவட்டம் உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பாக பிளாஸ்டிக் பயன்பாட்டை தவிர்த்து மீண்டும் மஞ்சப்பையை பயன்படுத்துவதன் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இருசக்கர வாகன விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை கூடுதல் மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஊரக வளர்ச்சி முகமை திட்ட அலுவலர் கௌசிக் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த இருசக்கர வாகன பேரணி பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அதிகமாக கூடும் இடங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
நீர், நிலம், காற்றை மாசுபடுத்தி மக்கள் பிரச்சார விழிப்புணர்வு வாகன பயணம் உங்கள் முன் வந்து கொண்டிருக்கிறது.
வந்து கொண்டிருக்கின்றது.
ஆம், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வழங்கும் மீண்டும் மஞ்சப்பை வீசி எறியப்படும் நெகிழிக்கு எதிரான மக்கள்
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.